உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நவம்பர் மாதம் நவம்பர் மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரியன் நீச்சம் அடைகிறார். ஒரு பதினஞ்சு ஐப்பசி மாதம் வந்துடுத்து அப்படின்னாக்கா நவம்பர் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட, பதினாறு தேதி வரையிலுமே கூட உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். கூட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை. அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம். செவ்வாய் ஒரு வேகம், ஒரு அதிகாரம், ஒரு பவர் எல்லாமே செவ்வாய்கிட்ட தான் இருக்குது. அதிரடியாக இறங்கி செய்கிறது, ஸ்பீடப் பண்ணுறது, ஜாபாக அந்த ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணுறது, கால தாமதத்தை எல்லாம் தூக்கி கடாசுவார். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஏன் ஆகாது? சனி மந்தம், செவ்வாய் வந்து ஸ்பீடு. அப்போ இந்த சனியால் வரக்கூடிய தடைகள், அப்புறம் கேதுவால் வரக்கூடிய தடைகள்லாம் இந்த செவ்வாய் சூரியன் சேரும்போது அவன் எதையும் வின் பண்ணக்கூடிய, எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு கிடைச்சிரும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தால் அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு முரடனாக இருப்பான். அப்படி இல்லாட்டி வந்து மன வாழ்க்கை அவனுக்கு பாதிக்கப்படும். நீங்கள் உடனே எடுத்துக்கோங்க, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனோ அல்லது சூரியன் சுக்கிரனோ இல்லை செவ்வாய் சுக்கிரனோ இருந்தால் அவங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். அப்போ அது ஏன்னா அந்தளவுக்கு அவனுக்கு அந்த வேகம் இருக்கும், ஒரு ஸ்பீடப் இருக்கும், நிதானம் இருக்காது, புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. அப்போ அதை போல் இங்கே செவ்வாய் சூரியன் சேர்க்கிறது ஒரு ஒரு அதிகாரமிக்க ஒரு பவரை உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ எல்லாரும் ஒரு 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 வேகம் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அல்லது பதினேழாம் தேதி, பதினேழாம் தேதிங்கிறது உங்களுக்கு வாக்கியப்படியும் இருபத்தி அஞ்சாம் தேதி திருக்கணிதப்படியும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் சூப்பரான மாதம். கிரகங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கு மற்றும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய வகையில் அனுகூலமாக மாறி வருகின்றன.
அப்போ நிச்சயமாக சனி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சாருன்னா நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுவார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு இயல்பு நிலை திரும்பும் திரும்பும். நம்ம பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு மாதமாக அஞ்சு ஐந்து மாதங்களாக எதுவுமே சரியில்லை. இப்போ ட்ரம்ப்பு அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் நமக்கு டேக்ஸ் போட்டது ஆஃப்டர் ஜூன் தான். ஒரு பிரச்சனை பண்ண ஆரம்பித்தது அப்போ தான். அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் நம்ம ஊரில் என்னெல்லாம் விபத்துக்கள் நடந்தது யோசிச்சு பாருங்கள். கூட்டம் கூட்டமாக நடக்கும். அப்போ இது எல்லாமே சனி வக்ரத்தால் நிவர்ந்த அவப்பெயர்கள். நிறைய அன்பர்களுக்கு, நிறைய அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் ஒரு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு, அல்லதுனா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காமனாக தான் சொல்லுவோமே, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குவோங்க. அவப்பெயர்கள் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் எவ்வளவோ சமாளித்து பார்த்துருப்பீங்க, அதாவது சமாளிக்கலாம், போகலாம், வரலான்னு எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க. பட் உங்களையும் மீறி ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும். தினமும் தினமும் ஒரு போராட்டங்கள் இருந்திருக்கும். இன்றைக்கி காலம்புரை இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி என்ன இன்றைக்கி எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வர ஃபோன் தான் ஃபோன் தான் அன்றைய தினத்தை உங்களுக்கு டிசைட் பண்ணும், இன்றைக்கி நல்ல நாளாக அல்லது வந்து நம்ம எப்படி செயல்பட போகிறோங்கிறத. அப்போது இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவீர்கள். அப்போ செவ்வாய் சிறப்பான முறையில் இருக்கிறாரு, சூரியன் நீசம் அடைகிறார், அதோட கூட சனி பகவான் வக்ர நிவர்த்தி. அப்போ நிச்சயமாக அரசியல் மாற்றங்கள் இருக்க போது, அரசியலில் நிறைய அனுகூலங்கள் இருக்க போது, மனம் மாறுதல்கள் இருக்க போது, வழிபாடுகள் அதிகரிக்கும், தெய்வ அனுகூலங்கள் அதிகரிக்கும், தெய்வ பக்தி அதிகரிக்கும். குறிப்பாக வழிபாடுகளை அதிகம் நம்புவார்கள். காரணம் என்னென்னா parigaram, பிராயச்சித்தங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும். அப்போ வழிபாட்டு முறைகள், குலதெய்வம் சாமி கும்பிட்றது, அல்லது வந்து மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் அதிகரிக்கும். அதோட கூட சூரியன் செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களில் தாமதப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த டிலே ஆகிட்டே வந்ததோ, ஒரு மூணு மாதமாக ஆறு மாதமாக ஒர்க்கு டிலே ஆகிட்டே வருது, சாமி முடிக்க மாட்டேங்குது, அந்த ஒர்க்கெல்லாம் முடியும். ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலி செக்டராக இருக்கலாம், இல்லை மேரேஜாக இருக்கலாம், சம்திங். அப்போ எதெல்லாம் உங்களுக்கு வந்து தடைகளாக உள்ளதோ அந்த தடைகளெல்லாம் விலகி எடுக்கின்ற செயல்கள் ஜெயமாகும், வெற்றியாகும். ஸோ இது போல் நிறைய சப்ஜெக்ட் பேசிகிட்டே போகலாம். முதல்ல ஒரு இன்ட்ரோ தான் இது, கிரக அமைப்பு தான். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றதை நம்ம பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம்.
கும்பராசியை பொறுத்தவரையிலும் இதுதான் நல்ல கிரக அமைப்பு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, கும்பராசி என்பர்களே, காலமும் நேரமும் உங்களுக்கு கை கொடுக்கும் அற்புதமான கால நேரம். இந்த இது நாள் வரையில் கும்பராசிக்கு அந்த சனியுடைய வக்ரம் ரொம்ப ட்ரபுள் கொடுத்துருந்தது. நிறைய கும்பராசி அன்பர்கள் எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி மெம்பர்ஸு, குடும்ப பெண்கள், எல்லா சகல வசதிகளும் இருக்குதுங்க சாமி, ஆனால் வீட்டில் நிம்மதி இல்லை. நிறைய இல்லீகலான கணவர் எப்படி இருக்கார், பேட் ஹேபிட்ஸு, அதெல்லாம் மனைவிக்கு கணவனுக்கு தெரியாமல் வரக்கூடிய சில லிங்க்கு, அது மாதிரி ஃபேமிலி செக்டரில் வரக்கூடிய ப்ராப்ளம், மாமனார் வரக்கூடிய, மாமியாரால் வரக்கூடியது, அல்லது சொத்து பத்துக்களை வரக்கூடிய ஏமாற்றங்கள், மெயினாக மாமியார் மாமனார் மாமியாரால் அவங்களால் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், மனக்கசப்பு, மன வருத்தம், அதே போல் கணவனை இழந்திருப்பது, அல்லது வேலையில் நல்லா போயிட்டுருக்கோம், வேலை சிறப்பாக போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு அங்கே வரக்கூடிய ப்ரெஷர்ஸு, திடீர்னு அவங்கள ஒரு ஒரு ஆஃபீஸர் வருவாங்க, வந்து அதுலேருந்து எல்லாமே மாறி போயிடும், டெய்லி வர சொல்கிறது, சி இந்த மாதிரியெல்லாம் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும் கும்பராசி அன்பர்களே. அப்போ ஒரு நாலு மாதமாக அஞ்சு மாதமாக ஏதோ ஒரு பிரச்சனை கும்பராசி அன்பர்களுக்கு துரத்தி கொண்டே இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டிருக்கலாம். அன்றைக்கெலாம் ஆமாம் லாஸ்ட் வீக்குன்னு நினைக்கிறேன், ஆந்திராலேருந்து ஒரு ஃபோன் கால் வருது. திருப்பதியில் மேலே ஒர்க் பண்ண டிடியில் ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா ஒரு ரேங்கில் இஓ சம் இஓ சம்திங் ஏதாவது சொன்னாங்க. அவங்களுக்கு பாருங்கள், சாமிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனாலுமே கூட அவங்களுக்கு ஒரு சில எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனை, ஒர்க் பண்ணுற இடத்துல சில செய்வினை கோளாறுகள், இத்தனைக்கும் மலையில் இருக்கிறாங்க, புரியுதுங்களா? எதிரிகளால் வர ஃபேமிலி செக்டர்ஸில் அவங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம். அந்த அம்மா நமக்கு வந்து கையெடுத்து கொடு கும்பிட்டு கண்ணீர் விட்டு கேட்குறான், சாமி நீங்கள் தான் எங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும், பெருமாள் தான் ஆசீர்வாதம், நாங்கள் பெருமாள் கிட்டேயே இருக்கோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்களுக்கு ஏன் அந்த கஷ்டமான சூழ்நிலை வந்ததுன்னு எங்களுக்கு தெரியலைங்க சாமி, நிச்சயமாக வாராகி அம்பாள் நாங்கள் நம்புகிறோம், எனக்கு இந்த எதிரிகள் பிரச்சனை வந்து நீங்கள் காப்பாற்றணும். அப்போது யாராக இருந்தாலும், நீங்கள் தெய்வத்துக்கிட்டே இருந்து பூஜை பண்ணுறவங்களாக இருந்தாலுமே கூட கால நேரமும் கிரகமும் அனைவருக்கும் பொருந்தும், சாமிக்கும் பொருந்தும். தெய்வத்துக்கே சில சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே தெய்வ கட்டு இருக்கும். ஒரு ஆறு வருஷம் பன்னெண்டு வருஷம் கோவில் மூணு கோவிலை நாம் பார்த்துருக்குறோம், இடிக்கிற கோவில் பார்க்குறோம். இப்போ உள்ள சாமி இருக்கா இல்லையா? தெய்வத்துக்கே கிரகம் கிரக அமைப்புகள் உண்டு.
அப்போ அந்த ஏற்ற இறக்கங்கள் அனைவருக்கும் சமமானது என்பதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும் கும்பராசி நேயர்களே. அப்படி பார்க்கின்ற பொழுது இனி வரக்கூடிய காலம், உங்கள் கஷ்ட காலங்கள்லாம் முடிஞ்சது, இனிமே வரக்கூடிய காலங்கள் எல்லாம், எதிர்காலங்கள் எல்லாம் இந்த நவம்பர் மாதத்திலிருந்து நல்லபடியாக முன்னேற்றமாக அமையப் போகிறது. வருமானங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி அன்பர்களே. மெயினாக ஃபேமிலி செக்டர்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், மாமனார் மாமியார் பிரச்சனைகள், பார்ட்னர்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம், அல்லது மறைமுகமான வாழ்க்கை அதில் வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது காப்பாற்றி கொடுங்க சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு வசியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். அப்போ எதுவாக இருந்தாலும் எனதருமை கும்பராசி அன்பர்களே, நல்லது நடக்கும், நன்மைகள் அதிகரிக்கும். அதே சமயத்தில் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ், கூட்டு தொழில்கள் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், நண்பர்களால் நன்மைகள் அதிகரிக்கும், ஃப்ரெண்ட்ஸ்களால் ஒரு இன்கம் கிரியேட் ஆகும், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி அன்பர்களே. சும்மா நான் இந்த வண்டி வாங்குகிறேன், கார் வாங்குகிறேன், ஆட்டோ வாங்குகிறேன், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு ஹோட்டல்ஸ் திறக்கிறது, டீ கடை திறக்கிறது, ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறது, அல்லது டெக்ஸ்டைல்ஸு, விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறது, இந்த மாதிரியான பிஸ்னஸ் எல்லாம், விவசாய பொருட்கள் சார்ந்த பிஸ்னஸ் எல்லாம் செய்வீர்கள். ஃப்ளவர்ஸு, காய்கறிகள், தானியங்கள், இந்த மாதிரியான தானியங்கள், இந்த மாதிரியான பிஸ்னஸ் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். உற்பத்திகள் கை கொடுக்கும், சிறப்பானதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை கும்ப ராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதத்திலிருந்து வருமானம் அதிகரிக்கும். உங்களுக்கு மனசில் இரு ஒரு சில பிரச்சனைகள் இருந்து வருகிறது. அது மனக்கசப்பாக இருக்கலாம், மனசில் பயமாக இருக்கலாம், மனக்குழப்பமாக இருக்கலாம்.
ஸ்ரீ, நான் என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க சாமி, கன்ஃபியூஷன்ஸில் இருக்கேன். நான் உங்கள் பதிவை பார்த்தேன், நீங்கள் தான் கரெக்டாக சொல்கிறீங்க. சரி, இப்படியே ஒரு அம்மா வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து இவரும் பேசுகிறாங்க அவங்களும் பேசுகிறாங்க, என்னால் முடிவெடுக்க முடியல சாமி, பிள்ளைங்களை பார்க்கணும். அப்போது கும்பராசி என்பது நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால், தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத மனசு கஷ்டங்கள், ஒரு ஏமாற்றங்கள் இவையெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதருமை கும்பராசி அன்பர்களே. அந்த மனக்குழப்பங்கள் தெளிவடையக்கூடிய காலம், நல்ல ஒரு பரிகாரம் கிடைக்கும், நல்ல ஒரு தெளிவு பிறக்கும், பிரச்சனைகள் விலகும். நான் இனிமேல் இப்படித்தான் சாமி இருக்க போகிறேன், அந்த ஒரு உறுதி மனப்பான்மை அது கிடைக்கும். வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிற இலக்கை அடையக்கூடிய மாதம். சரி, அதே போலத்தான் திருமண யோகங்கள், இரண்டாவது திருமணம், முதல் திருமணமாகட்டும், செகண்ட் மேரேஜஸ், மெயினாக செகண்ட் மேரேஜஸ், குறிப்பாக பெண்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான காலம். அதெல்லாம் வாராகி என்ன சொல்கிறாலோ, எந்த மாப்பிள்ளையை கொடுக்குறாலோ அதை மனமுவந்து ஏற்று வாழ்வீர்களே ஆனால் நல்ல மன வாழ்க்கை அமையும், நல்லதே நடக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.